இந்த வீடு வந்து ஒரு நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்ச வீடு தாங்க. நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான கேட்டு, ஒரு 20 ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு கேட்டோட ஸ்டைலும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லாவே இருக்குங்க. ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டு தான். கேட்டு பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. இது car parking area. Innova type car கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். நல்ல ஒரு ரஃப் டைல்ஸ் ஒட்டி மேலே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் பண்ணி ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங் ஏரியா. சைடில் வந்து உங்களுக்கு செட் பேக் கொடுத்துருக்கோம். செட் பேக் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து ஒரு 3 ஃபீட் செட் பேக் இருக்குங்க. இது செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் ஏரியாவில் வந்துடும். இங்கே வந்து செப்டி டேங்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு இது எல்லாமே. இங்கே ஒரு லைட் செட்டப்பு, இன்வெர்ட்டருக்கு வேணாலும் இங்கே வச்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு சம்ப் மோட்ரு இங்கேயே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனில் இருக்கிற வீடு தாங்க. மெயின் கேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நார்த்து பார்த்த மாதிரி இருக்குது டோரு. அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸில் இபியில் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து டோர் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து அழகான ஒரு டீ குட் டோர் தாங்க. உள்ளே என்ட்ரானோன்னே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலில் மொத்தம் 2 ஜன்னலுங்க. இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. டிவி யூனிட் நீங்கள் அங்கே வச்சிங்கன்னா இங்கே நம்ம நிற்கிற இடத்துல சோஃபா வச்சுக்கலாங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து அழகாக ஒரு ஷாமியர் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கேயும் லைட் செட்டப்லாம் அழகாகவே இருக்குங்க. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குங்க. அங்கே வந்து சோஃபா போட்டிங்கன்னா இங்கே வந்து ஒரு டைனிங் ஏரியாவாக நீங்கள் வச்சுக்கலாம். வாங்க போயிட்டு கிச்சன் பார்த்துடலாம். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு அழகான ஒரு டிசைனில் இந்த கிச்சன் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு கவுண்டர் டாப், அது ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கபோர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மாடலர் கிச்சனும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஆயில் புல்லிங் ட்ரே எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மிக்சி அதெல்லாம் வச்சுக்கிறதுக்கும் இது இருக்குது. ஸ்பைஸ் ரேக் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஜன்னல், மேலே வந்து சிம்னிக்கு ஒரு எக்ஸாஸ்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் போகிற ஏரியா தாங்க. செட்பேக் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் தான். செட்பேக்கில் பேக் சைடில் உங்களுக்கு வந்து ஒரு 3 அடிக்கு ஒரு செட்பேக் இருக்குங்க. அப்படியே லெஃப்டில் கட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே ஃப்ரண்ட்லேயும் போகலாம். உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட்லேயும் போகலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. செட்பேக்கில் பேக்கில் ஒரு டேப்பும் உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு கபோர்டும் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் மேலே லாஃப்ட்டும் வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து நல்ல ஒரு அழகான ப்ளூ கலர் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இதுலேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு ஃபர்ஸ்ட் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். டைல்ஸ் வந்து சொல்லியே ஆகணும். நல்ல ஒரு 4x2 ஒரு மார்பிள் ஃபினிஷில் டைல்ஸ் இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 15ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க.
பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ஒரு டீக் வுட் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து டோர் அழகாக பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. அது பிவிசி டோர் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இதுவும் வந்து ஒரு நல்ல ஃபீல் தருது. அதுலேருந்து இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துக்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு இது ப்ளஸ் டூ டோர் தான். நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு 11க்கு 10ன்ற சைஸில் வந்து உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து லாஃப்ட்டு, ஷெல்ஃபு எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். வார்ட்ரோப்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு லுக் இருக்குங்க. நீங்கள் வந்து பீரோவே வாங்க தேவையில்ல, ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்கு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்கு. ஸோ ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு இந்தியன் கிளாஸெட் வச்சு இங்கே ரெஸ்ட் ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் லொக்கேஷனில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்ட் பார்த்துட்டு அவங்க நம்ம சேனல் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள். Thank you.